திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் புருஷோத்தமன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் காலியாக உள்ள முப்பத்தி ஆறாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் தொழிற்சங்கம் நாளை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் நலன் கருதி வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என அந்த மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. பொது நலனை கருத்தில் கொள்ளாமல் தங்களது சுயநலத்திற்காக இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்வாரியம் கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்து வருவதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மனு பொறுப்பு தலைமை நீதிபதி D Krishnakumar, P B Balaji அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மின்வாரிய கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தாங்கள் அறிவித்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாகவும் தமிழகம் முழுவதும் மின் பகிர்மான கழகத்தில் பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதாக குறிப்பிட்டார். இதனால் கேங்மேன்களை மின் இணைப்பு பணிகளுக்கு பயன்படுத்துவதாகவும் தகுதி இல்லாத இந்த பணிகளில் தங்களை பயன்படுத்துவதனால் மூன்று ஆண்டுகளில் மின் விபத்து ஏற்பட்டு எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதனையடுத்து வழக்கு விசாரணையின் பொழுது ஆஜராகியிருந்த மின்வாரிய தரப்பு வழக்கறிஞரிடம் மின் பகிர்மான கழகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை எப்போது நிரப்பப்படும் என்பது குறித்து இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு பதிலளிக்குமாறு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கினுடைய விசாரணையை அதுவரை ஒத்திவைத்திருக்கின்றனர்.